வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜெய் ஆகாஷ் reshma இருவரும் லீட் ஹீரோ ஹீரோயினா புது சீரியலில் கமிட் ஆகிருக்கிற செய்தி ரசிகரிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அதுவும் இந்த ஜோடி ஜீ தமிழில் தான் வரப்போகிற புது சீரியலில் நடிக்கிறாங்க. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங்கும் இப்போ தொடங்கிருச்சு. reshma அவங்க பூவே பூச்சூடவான்ற ஒரு பெரிய ஹிட் சீரியலுக்கு அப்புறம் ஜீ தமிழில் திரும்பவும் கமிட் ஆகியிருக்காங்க. இதே போல் ஜெய் ஆகாஷ் அவங்களும் நீதானே என் பூந்தோட்டம் சீரியலுக்கு அப்புறம் பெரிய லீட் ஹீரோவாக ஜீ தமிழில் திரும்பவும் கமிட் ஆயிருக்காரு. கண்டிப்பாக இந்த ஜோடியோட ரீல் கப்லாம் ரொம்ப பெரிய ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கான ப்ரோமோ நாளைக்கு வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இதே போல் ஜீ tamil ரசிகர்களுக்கு இன்னொரு ஹாப்பி நியூஸ் இருக்குது. வர்ற 27ஆம் தேதியிலிருந்து ரெண்டு புது சீரியல்கள் ஜீ தமிழில் ஒளிபரப்பாக போகுது. இந்தி சீரியலில் சபீர் அவர்கள் நடித்த சீரியலோட tamil ரீமேக்கான நானே வருவேன்ற சீரியலில் இப்போது வர 27ஆம் தேதியிலிருந்து மதியம் 3 மணிக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்ப போகிறாங்க. இதே போல் மலையாளத்தில் ஸ்ரீநிதி அவங்க நடித்து வெளியான லட்சுமி கல்யாணம் சீரியலும் தமிழில் ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த ரெண்டு சீரியலும் வர்ற 27ஆம் தேதியிலேருந்து ஒளிபரப்பாக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சிலது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.